மரவள்ளி கிழங்குல கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப எம்மியாக இருக்கும். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு டீ போட்டு இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் இந்த மாதிரி பண்ணி கொடுங்கங்க. இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேங்க. ஏலல கிழங்கு வச்சு இன்றைக்கி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். ஏலல கிழங்குன்னு சொல்லுவாங்க, கப்பா கிழங்குன்னு சொல்லுவாங்க, குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, மரிச்சினி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த கிழங்கு பேர் வந்து இந்த கிழங்கு வச்சு தான் இன்றைக்கி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கட்லெட் பண்ணுறதுக்கு அரை கிலோ கிழங்கு எடுத்துருக்காங்க. ஒரே கிழங்காட்டு எடுத்துருக்கேன். கட் பண்ணிடலாம். நார் இல்லாத கிழங்கா எடுத்துக்கணுங்க. நார் இல்லாத கிழங்கா இருந்தால் உங்களுக்கு வந்து கட்லெட் பண்ணதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நாராக இருந்துச்சுன்னா குச்சி குச்சாக இருக்கும். நம்ம மசிச்சு தான் எடுக்க போகிறோம். அதனால் நார் இல்லாத கிழங்கை பார்த்து நல்ல கிழங்கை பார்த்து எடுத்துக்கோங்க. தோல் வந்து இப்படி உரித்து எடுத்துக்கணுங்க. கட் பண்ணி தோல் நல்லா உறிஞ்சிட்டுனாலே சீக்கிரம் அவிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஏலக்காய் கிழங்கு வந்து ரொம்ப பித்தங்க. தண்ணி நிறைய வச்சு அவிக்கணும். மஞ்சள் பொடி போட்டு அவிச்சிங்கன்னா அந்த பித்தத்தை பூரா எடுத்துரும். தண்ணியை இருத்துட்டு நம்ம என்றைக்கு சமையல் பண்ணாலும் சரி தண்ணியை இருத்துடணும். சிலவங்க கறி வைப்பாங்க, அதில் மிச்சம் இருக்க தண்ணியிலே மசாலா அரைச்சி போட்டு கறி வச்சுருவாங்க. அப்படி செய்யாதீங்க. தண்ணியை வந்து இருத்து துரு எடுத்துடணுங்க. சிலவங்களுக்கு வந்து இதை சாப்பிட்டா வாந்தி வரும், பித்தம் நிறையாகி வாந்தி வரும், பிடிக்காது. எங்கள் ஊர்லெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான் பண்ணுவோம் நாங்கள். எங்களுக்கு சாப்பிட்டு பழக்கம் ஆகிட்டு நாங்கள் நல்லா சாப்பிடுவோம் இதை. காலையில் முக்கால்வாசி நாள் பிரேக்ஃபாஸ்ட்டு கிழங்கு தாங்க இருக்கும். இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி எடுத்தாச்சு. இதை நிறைய தண்ணி விட்டு அவிச்சு எடுத்துக்கணுங்க. தண்ணியை வடிகட்டி எடுத்துடணும். நம்ம அடுப்பில் வச்சாச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு வந்து நம்ம எப்பயுமே போடாண்டாம், போட்டாச்சுன்னா அவியாதுங்க சீக்கிரத்தில். அதனால் நம்ம மசிச்சு எடுக்கும்போது நம்ம போட்டுக்கிடலாம். அவிச்சு தாளிக்கிறதா இருந்தால் இப்போ போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு அவிச்சிங்கன்னா நல்லா பித்தத்தை புறா எடுத்துருவோம். அதனால் மஞ்சள் பொடி போட்டு அவிச்சிக்கோங்க. நல்லா அவிஞ்சிருச்சுங்க. தண்ணியை வடிகட்டி எடுத்தாச்சு. ஆற வச்சுக்கலாம். நல்லா அவிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா அவியலைன்னா கிழங்கு வந்து நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். நம்ம இந்த மாதிரி விஸ்க் வச்சு தான் மசிச்சு எடுக்க போகிறோம். அதனால் நல்லா அவிய வச்சுக்கோங்க. கீரை மத்தை இருந்ததுன்னா கீரை மத்தை வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு எடுக்கணுங்க. உருளைக்கிழங்கு நம்ம போட்டு போண்டா சுடுறதோட இந்த மாதிரி கட்லெட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.
இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு வெங்காயங்க பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி துருவி போட்டிருக்கேன். கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். மல்லித்தழை இப்போ எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கிழங்குல உப்பு போடல, அதனால் இப்போ உப்பு போட்டாச்சு. ஜீரகம் அரை டீஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நீங்கள் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அடை சுட்டால் நல்லாயிருக்கும். தோசை சுடலாம், அவிச்சு தாளிக்கலாம், கறி வைக்கலாங்க, புட்டு வைக்கலாம், எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சிப்ஸு பண்ணலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டை பிடிச்சி தட்டிக்கிடணுங்க. கட்லெட் மாதிரி தட்டி எடுத்துக்கிடணும். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. ஓரத்துலலாம் வெடிப்பு இல்லாத அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இன்னொன்று தட்டி காட்டுறேன் பாருங்க. யாருக்கெல்லாம் ஏலல கிழங்கு பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரெட் எடுத்துருக்கேன் நான். ஒரு அஞ்சு ஆறு ப்ரெட்டை எடுத்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கட்லேட்டை முக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கணுங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நான் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கணும். தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்தாச்சு. கட்லெட் மாவும் உருட்டியாச்சு. இப்போ முக்கி போட்டுக்கலாம் நம்ம. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. கட்லெட்டை உள்ளே போட்டு இந்த மாதிரி ஒரு போர்ஸ்க்கை வச்சு முக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடியில் வந்து மாவு நிற்காது. ஸ்பூனை வச்சு போட்டிங்கன்னா அடியில் மாவோடு எடுக்க வேண்டியிருக்குங்க. ஒரு போர்ஸ்க்கு வச்சு எடுத்தீங்கன்னா மாவு வந்து அடியில் நிற்காதுங்க. ப்ரெட் க்ரம்ஸில் நம்ம முக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. ஒரு தடவை நீங்கள் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். மேலே டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. எல்லாத்தையும் முக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன், எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன் பை ஒன்னாக கடாயில் எவ்வளோ ஆகணும் பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மேலே மேலே போடாதீங்க, ஓரத்தில் கொஞ்சம் கேப் விட்டு தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. கிண்டி கொடுக்கறதுக்கு நல்ல வசதியாக இருக்குங்க. ஏழு எண்ணெய் மொத்தத்தில் வச்சுருக்கேன். சின்ன கடாயாக இருந்ததுன்னா குறைச்சி போட்டுக்கோங்க. அரை கிலோ வாங்கினா போகிறோங்க, ஒரு ஃபேமிலியே சாப்பிட்லாம். இப்போ ஒன் சைடு வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது தேங்காய் சட்னி, டமாட்டா சாஸு சும்மாவே நீங்கள் சாப்பிடலாம். தொட்டுக்கிட்டதுக்கு எதுவுமே தேவையில்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு எண்ணெய் வடிய வச்சுக்கோங்க. எண்ணெய் அவ்வளோவா குடிக்காதுங்க. இது வந்து நம்ம ஊற்றுற எண்ணெய் அப்படியே இருக்கும். பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். இப்போ எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சுட சுட ரெண்டெண்ணா வச்சு ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டோம்னா வயிறு ஃபுல்லாக ஆயிருங்க, பசியே எடுக்காது உங்களுக்கு. எம்மியான கட்லெட் ரெடி. இப்போ டீயும் போட்டாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, இலையில கிழங்கு கட்லெட் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.